தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் நாற்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு யூதர்களை பார்த்து கூறியது: என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தாலொழிய எவரும் என்னிடம் வர இயலாது. என்னிடம் வருபவரை நானும் இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். கடவுள்தாமே அனைவருக்கும் கற்றுத்தருவார் என இறைவாக்கு நூல்களில் எழுதியுள்ளது. தந்தைக்கு செவிசாய்த்து அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைவரும் என்னிடம் வருவர். கடவுள்தாமே கற்றுத்தருவார் என்பதிலிருந்து தந்தையை எவராவது கண்டுள்ளார் என்று பொருள் கொள்ளக்கூடாது. கடவுளிடமிருந்து வந்துள்ளவர் மட்டுமே கடவுளை கண்டுள்ளார். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என்னை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். வாழ்வு தரும் உணவு நானே. உங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டபோதிலும் இறந்தனர். உண்பவரை இறவாமல் இருக்கச் செய்யும் உணவு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன். அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா மூன்றாம் வாரம் மே எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திர பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தால் ஈர்த்தால் ஒழிய யாராலையும் என்கிட்ட வர முடியாது. ஓகேங்களா? ஸோ நாம் எல்லாரும் இயேசுகிட்ட போகிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுளுடைய விருப்பம் அது. ஓகேங்களா? அதனால தான் நாம் எல்லாரும் இயேசுவை பின்பற்றுறோம். அது மட்டும் இல்லாமல் பாருங்களேன், நிலை வாழ்வை நம்ம பெறணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஏசப்பாவை நம்பினா மட்டும் போதும். ஏசப்பாவை நம்பினாலே, என்னை நம்புவோர் நிலைவாழ்வை கொண்டுள்ளனர். ஸோ ஏசப்பாவை நீங்கள் நம்பினாலே என்ன ஆயிரும்? நிலைவாழ்வு கிடைச்சிரும். அதனால் ஏசப்பாவை நம்பாத வாழ்க்கையை வாழ்ந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், அவர் தான் யார்? நம்ம எல்லாருக்கும் வாழ்வு தரக்கூடிய உணவு. ஓகேங்களா? எதேதோ உணவுக்காக நம்ம தேடிட்டு இருக்கோம். ஆனால் முக்கியமான உணவை நாம் விட்டுறக்கூடாது. அப்படிப்பட்ட நம்ம இயேசு கிறிஸ்துவாகிய வாழ்வு தரும் உணவை நாம் என்றுமே உண்டு அவருடைய வாழ்வு நமக்காக அர்ப்பணித்த வாழ்வை நாம் மேன்மேலும் அவருடைய அன்பிலும் அவருடைய நம்பிக்கை அவர் மேல் நம்பிக்கை வைத்து நாம் வாழ்வோம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுவே நன்றி. மரியே வாழ்க. இயேசு ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.